This video is sponsored by eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more. It provides self-paced and live classes with expert mentors. Gamified learning helps students practice with real-world projects. Courses are available in both Tamil and English. Get certified and boost your career with affordable combo offers. இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
பிரசவம் என்பது ஒரு பெண்ணிற்கு மறுபிறவின்னு கூட சொல்லுவாங்க. சுகப்பிரசவம் எப்படி நடக்கும்னு சிலருக்கு தெரியாதுங்க. வாங்க இந்த பதிவுல நாம பார்க்கலாம். முதலில் வலப்பக்க இடுப்பில் சுளீர் என்று குத்த, பின்னர் இடைவெளி விட்டு மீண்டும் இப்படியே தொடர்ந்து நடுவயிறு வலிக்க ஆரம்பிக்கும் பொழுது குழந்தை தான் பிறக்கும் போகும் நேரத்தை முடிவு செய்து விட்டது என்ற அர்த்தமாங்க. புதிய உலகை காண வேண்டும் என்று குழந்தைகள் முடிவு செய்த பின் அதற்கு முதலில் இதுவரை வாழ்ந்து வரும் கருவறை உலகில் தனக்கான வாழ்வாதாரத்தை அழிக்கும் பனிக்கூடத்தை அது உடைக்கும். அந்த பனிக்கூடத்துல தான் அந்த குழந்தை சுவாசிக்கும், நீந்தி கொண்டிருக்கும். அதை உடைத்த பின் புதிய வாழ்வாதாரத்துக்கான வழி நோக்கி முன்னெடுக்கும் பொழுது பிரசவ வலி உச்சத்தில் இருக்குமாங்க. முழு பனிக்குட நீரும் வெளியேறும் முன் மருத்துவமனை சென்று விட வேண்டும். மொத்த வயிறும் வலிக்கும், சீராக சுவாசிக்க முடியாது. இந்த நேரத்தில் ஒரு பெண் வேண்டுவதெல்லாம் கணவனின் கரத்தை இறுக பற்றுதல் தான். அந்த நேரத்தில் வேறு யாரையும் தேடாது, புருஷன் மட்டும்தான். முதல்ல இனிமா கொடுத்து வயிற்றை சுத்தம் செய்வார்கள். ஏற்கனவே வயிறு வலி, இதுல இது வேற. இப்ப கால் ரெண்டையும் விரித்து வைத்துக் கொள்ள சொல்வார்கள். அப்பொழுது தாங்க வலி முதுகு தண்டை தாக்க ஆரம்பித்திருக்கும். எப்படி என்றால் கத்தி எடுத்து முதுகு தண்டின் டிஸ்குகள் இடையே சொருகினால் எப்படி இருக்குமோ அப்படியான ஒரு வலி. ஒரு நர்ஸ் நெஞ்சை மேலே ஏறி வயித்த பார்க்க உட்கார்ந்து தன்னோட இரண்டு கால் முட்டுகளால் மேல் வயிற்றின் இரண்டு பக்கங்களில் இருந்தும் அழுத்தம் கொடுக்கும். கைகளால் மேல் வயிற்றை கீழாக தள்ளும். டாக்டர் முக்கு முக்குன்னு சொல்வாங்க. சிசேரியனில் மட்டும்தாங்க மயக்க மருந்து கொடுத்து பிரசவம் நடக்கும். அது சிசேரியன், கத்திய வச்சு அறுப்பாங்க, அப்புறம் தையல் எல்லாம் போட வேண்டுமே, அதனால் என்கிறீர்களா? சுகப்பிரசவத்திலும் தையல் போட வேண்டும். அது வயிற்றில் கிடையாது. பிறப்புறுப்பு ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு மேல் விரிவடையாத சூழல் இருக்கும் பொழுது கத்திரிப்பான் போன்ற தோற்றத்தில் தேங்காய் உரிக்கும் உபகரணம் பார்த்திருக்கிறீங்களா?
தேங்காயில் அதன் கூர்மையான முனை கொண்டு ஒரு குத்து குத்தி இரண்டாக பிளக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு உபகரணம் கொண்டு பிறப்புறுப்பில் செலுத்தி அதன் கைப்பிடியை விரித்து ஒரு திருகு. அங்கேயே கண்ணிரண்டும் சொருகிடும். சில சமயத்துல செத்து போய்விடணும் கூட தோணும். ஆனா குழந்தையோட தலை வெளியில தெரியுது. புஷ் புஷ் புஷ்னு சொல்ல, டாக்டர் முடியல டாக்டர் என்பாள். ஏமா உனக்கு வலிக்கிற மாதிரி தான் உன் குழந்தைக்கும் வலிக்கும். அதோட வலிய குறைக்கணும்னா நீ சீக்கிரம் முக்கி பிள்ளைய பெத்துக்கணும், அப்புறம் உன் இஷ்டம்னு சொல்லுவாங்க. அப்போ வரும் ஒரு வெறி பாருங்க. நரம்புகள் முறுக்கி உடம்பின் ஒட்டுமொத்த சக்தியையும் திரட்டி ஓர் இடத்தில் குவித்து 30 நொடி அளவில் நீண்ட முக்குதல் முக்கி பிறப்புறுப்பை கிழித்து கொண்டு குழந்தை வந்து விழுங்க. என்ன குழந்தை என்று சொல்லிய பெண் குழந்தையை குளிப்பாட்ட கொண்டு போய் விடுவாங்க. அப்பாடா என்ற நிம்மதியில் கொஞ்சம் ஆசுவாசம் அடையும் பொழுது கிழிந்த பிறப்புறுப்பை டாக்டர் தைக்க ஆரம்பித்திருப்பார். எதுவரை உறுப்பு கிழிந்திருக்கும் தெரியுமா? மலத்துவாரத்தின் மேற்பகுதி வரை. இந்த டாக்டருங்க சில சமயம் அப்பயும் மயக்க ஊசி போட மாட்டார். அதெல்லாம் கொடுமையிலும் கொடுமை. அப்புறம் பெட் எல்லாமே மாத்தி புதுசா வார்டு ரூம்ல கூட்டிட்டு போய் விட்டுருவாங்க. ஆக்சுவலி தூக்கிட்டு போன குழந்தைக்கு பால் கொடுக்கணும். அந்த பச்சை குழந்தைக்கு கண்ணு முழிச்சு இருக்காது. பாலும் எப்படி உறிஞ்சு குடிக்கணும்னு தெரியாது. ஆனா பசில அழும். பார்க்கவே பாவமா இருக்குங்க. பாலை கொஞ்சம் பீச்சி அதோட வாயில விட்டு விட்டு காதை தடவி கொடுத்தா உறிஞ்சு குடிக்க ஆரம்பிச்சிடும். இன்று வரைக்கும் தீராத ஆச்சரியமாக இருக்கிறது, அது எப்படி காதை தடவினா உறிஞ்சி குடிக்க தோணுதுன்னு. எது எப்படியோ என்னிலிருந்து பிறந்த என்னுயிர் இன்னொரு நான், எனக்கான பசியை என்னிடமே தீர்த்து கொள்வது போல் இருக்கும் அந்த குழந்தையை பால் குடித்தல். அதுவரை உடல் அனுபவித்த கஷ்டங்களுக்கு மனதின் பாரம் குறையும். இதை கேட்கும் பொழுதே மனது கண்ணீரில் நினைகிறதா? அப்படியானால் இதை தாங்கும் பெண் உண்மையில் தலையை தூக்கி வைத்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ஜீவன்னா அது தாய் தாங்க. அவளை கடைசி வரை ஒரு குழந்தையாக பார்த்து கொள்வது ஒவ்வொருவரின் கடமை. உலகில் தேடி தேடி அலைந்தாலும் மீண்டும் அமர முடியாத சிம்மாசனம் தாயின் கருவறைங்க. அனைத்து உயிரினங்களும் அதிகம் நேசிக்கும் ஒரு பந்தம் என்றால் அது அம்மாதான். அம்மாவை பிடிக்காதவர்கள் எவரும் இருக்க முடியாது. நமக்கு இந்த உலகத்தை காட்டியவரே நம்ம அம்மா தாங்க. உலகில் தனக்கென எந்த ஒரு தேவைகளையும் எதிர்பார்க்காமல் நம் மீது அதிக பாசத்தை காட்டக்கூடிய ஒரே ஜீவன்னா கூட அது அம்மா தாங்க. அம்மா என்கின்ற உறவுக்கு அடுத்துதான் இந்த உலகத்தில் மற்ற உறவுகள் எல்லாம். அம்மா என்ற உறவை பற்றி புகழ வார்த்தைகளே இல்லைங்க. 1000 பேர் உன்னை குறை கூறினாலும் உனக்கு என்னடா குறை என்று சொல்லும் அன்னையின் அன்பிற்கு நிகரான சக்தி ஏதும் இல்லை. எப்பவுமே அம்மானா ஸ்பெஷல் தானங்க. யாருக்கெல்லாம் உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்குமோ இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.